இந்த வயசுல இந்த நாலு பேருக்கு நடந்த சம்பவம் தான் பல பேரை இங்கே கண்கலங்க வச்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தை சேர்ந்தவர் தான் நாற்பத்தி ஆறு வயசாகிற கமலக்கண்ணன். இவரோட மனைவி தான் நாற்பது வயசாகிற வசந்தா. இந்த வசந்தாங்கிறவங்க ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்களும் ஒரு பையனும் இருந்திருக்காங்க. இந்த கமலக்கண்ணன் மனைவி இறந்த பிறகு கூலி வேலை செஞ்சு தான் பிள்ளைங்க நாலு பேரையுமே படிக்க வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் கமலக்கண்ணனுக்கு சிறுநீர் பாதிப்பு ஏற்பட்டு உடல்நலக்குறைவால கள்ளக்குறிச்சியில இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காரு. இதனால வருமானம் இல்லாததுனால குடும்பம் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு இவரோட நாலு பிள்ளைங்களும் படிப்பை பாதியிலேயே நிறுத்திருக்காங்க. அதே சமயம் ஹாஸ்பிட்டல்ல இருந்த கமலக்கண்ணனும் உடல்நலக்குறைவால இறந்து போயிருந்திருக்காரு. அப்போதான் அவரோட உடலை அடக்கம் செய்யறதுக்காக சொந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்த நாலு குழந்தைகளும் தான் அப்பாவோட உடலை அடக்கம் செய்யறதுக்கு பணம் இல்லாம பரிதவிச்சு போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட ஊர் கிராம மக்கள் தாங்களாவே முன் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணம் வசூல் பண்ணி கமலக்கண்ணனோட உடலை அடக்கம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆனதுனால இந்த நியூஸ் தமிழக முதல்வர் கவனத்திற்கும் போயிருக்கு. இதனால முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இறந்து போன கமலக்கண்ணின் மூத்த மகளுக்கு போன் பண்ணி பேசினது மட்டும் இல்லாம அந்த நாலு குழந்தைகளோட தேவைகளையும் பூர்த்தி செய்வதா சொல்லியிருக்காங்க.